நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா பிசிஷியன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா சின்ன வெங்காயம். ஸோ சின்ன வெங்காயம் அப்படிங்கிறது உணவுக்கு சுவை ஊட்டக்கூடிய ஒரு இன்கிரீடியன்ட் மட்டும் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த சின்ன வெங்காயம் ரோமன் நாடுகள் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமப்பெருக்கி செய்யக்கூடிய மூலிகை அப்படின்னு வந்து இதை வந்து கிளாசிஃபை பண்றாங்க. யூஸ்வலாக ஒவ்வொரு மூலிகை பற்றி பார்க்கும் பொழுதும் இதோட ஆரிஜின் எங்க அப்படின்னு வந்து பார்ப்போம். ஸோ அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஆரிஜின் வந்து நம்ம சைட் சொல்லப்படலைனாலும் இது நம்முடைய சித்தர் அகத்தியர் அவர்கள் வந்து இந்த மூலிகையை பற்றி குறிப்பிட்டுள்ளார். ஸோ அதை நம்ம பின்வரும் பாடல்ல வந்து பார்ப்போம். ஸோ இதோட தன்மை அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்ப வீரியம், கார்ப்பு தான். யூஸ்வலா என்ன அப்படின்னா ஆஹ் இது குளிர்ச்சியை உண்டு பண்ணக்கூடியதாக இருந்தாலும் வெப்ப வீரியம் உடையது. அப்ப என்ன பண்ணுது அப்படின்னா நம் உடலில் ஏற்படக்கூடிய தாபிதத்தை வந்து அது குறைக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன், குறிப்பாக குடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை அதை குறைக்கக்கூடிய தன்மை உண்டு. இதோட பெயர் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம வெங்காயம் அப்படின்னு வந்து சொல்லுவோம், சின்ன வெங்காயம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இந்த இதுல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இந்த சின்ன வெங்காயத்திலேயே வந்து நிறைய ஒரு முப்பத்தி ஆறு வெரைட்டிஸ் வந்து இருக்கு. நம்மளே நம்ம நார்மலா மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர் பெல்ட்ல ஒரு மாதிரி இருக்கும் வெங்காயம், ஒரு மாதிரி பயங்கர பிங்கிஷோட இருக்கும். அதே மாதிரி சவுத்துல வந்து மதுரை சுத்திய பெல்ட்டுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேற கலர்ல இருக்கும், சைசஸ்ல வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த மாதிரி இதுல நிறைய வகைகள் இருக்கு. இருப்பினும் அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் அப்படிங்கிறதுல பெரிய மா மாறுபாடு இல்லை. யூஸ்வலா இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆஹ் நார்மலா சில ஏரியாக்கள்ல உள்ளி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா சித்தர் பாடல்கள்ல உள்ளின்னு பெருசா எதுவும் வந்து குறிப்பிடப்படல. உள்ளி அப்படின்னா நிலத்திற்குள்ள இருக்கிறது, அதனால உள்ளின்னு. ஆஹ் மலையாளத்துல யூஸ்வலா சின்ன வெங்காயத்தை உள்ளின்னு சொல்லுவாங்க, ஆஹ் தெலுங்குல வந்து நீர் உள்ளின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு இதுலயும் இருக்கும். ஆனா இதோட டெரிவேஷன்லாம் மோஸ்ட் ப்ராப்ளி சமஸ்கிருதத்துல இருந்து வந்த மாதிரி தான் இருக்கு. வெங்காயம் அப்படிங்கிறத நம்ம பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா வெம்மை கூட்டல் காயம் அப்படின்னு. சோ வெம்மை அப்படிங்கிறது உஷ்ணத்தை தரக்கூடியது, வெப்பம் வீரியம் உடையது அப்படின்னா, காயம் அப்படிங்கிறது அந்த பொருளை வந்து குறிக்குது. ஸோ இந்த வெங்காயத்தை நம்ம என்ன இதனால பயன் இருக்கு அப்படிங்கிறது நிறைய பயன் இருக்கு. யூஸ்வலா நம் முறை வெப்பகற்றின்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட என்ன அப்படின்னா ஐசோடைப்பா வந்து ஒன்னை வந்து இது பண்ணி பிரிச்சு எடுத்து அந்த அல்கலாய்ட்ஸை யூஸ் பண்ணும் பொழுது அது நம்ம உடல்ல வந்து ஆன்டி மலேரியல் அந்த மாதிரி ஆன்டி வைரல் போன்ற ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இது இதுல இருக்கு அப்படின்னு வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனாலதான் யூஸ்வலா அம்மை நோய் போன்றவை தாக்கப்பட்டவர்களுக்கு வந்து இதை வந்து நம்ம எடுக்கக்கூடிய அந்த கூழ் கஞ்சிகள்ல வந்து கொடுப்பது வந்து வழக்கமா இருந்தது.
இதுல யூஸ்வலா நம்ம வெங்காயத்தை நறுக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு ஸ்மெல் வரும். ஸோ அந்த ஸ்மெல்க்குரிய காரணம் வந்து ஆர்கனோ சல்ஃபர் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இதோட முக்கியமான ஒரு பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது உடலில் கேன்சர் செல் ரொம்ப விரைவாக வந்து ஏற்படுவதற்கும், கேன்சர் செல்ஸ்ல முக்கியமா என்ன இருக்கும், செல்கள் வந்து அபரிதமா வந்து அப்படியே டிவிஷன் ஆகிக்கிட்டே போகும். அதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயத்துல இருக்கு. அதே மாதிரி இதுல நம்ம நிறைய வந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து பி காம்ப்ளெக்ஸ் அந்த மாதிரிலாம் எடு விட்டமின்ஸ் எடுத்துக்கிறோம். ஸோ அதுல இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா vitamin B six and B nine அப்படிங்கிறது இருக்கு. விட்டமின் பி சிக்ஸ் அப்படிங்கிறது நமக்கு தேவையான அந்த நரம்புகளுக்கு வலிமை தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அடுத்து பி நைன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு நம்மளுடைய ஆர்பிசி ரத்த சகப்பணுக்கள் இருக்கு பாத்தீங்களா, அதோட ஃபார்மேஷனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வரும். அதனாலதான் யூஸ்வலா இந்த சின்ன வெங்காயத்தை பெண்களானவர்கள், ரொம்ப அனிமிக்கா இருக்கிறவங்க, முறையான மாதவிடாய் வராதவங்க, மாதவிடாய் வந்ததுன்னா ஒரு நாட்கள் இரண்டு நாட்கள் வெறும் கொஞ்சம் கொஞ்சம் டிராப்ஸ் இருக்கவங்க இந்த சின்ன வெங்காயத்தை டெய்லி காலையில ஒரு நான்கு முதல் ஐந்து சின்ன வெங்காயம் சின்ன சைஸா இருக்கிறது காலை மோரோட எடுக்கும் பொழுது என்னன்னா அவங்களுக்கு இந்த மாதவிடாய் சீராகிறத நம்ம பார்க்கலாம். அதே போன்றுதான் என்னன்னா இதுல குவர்சட்டின் அப்படிங்கக்கூடிய ஒரு சத்து வந்து இருக்கு. இந்த குவர்சட்டின் அப்படிங்கிறது நிறமி சார்ந்த ஒரு சத்து அப்படின்னு வச்சுக்கலாம். இதோட பயன் என்ன அப்படின்னா, நம்முடைய ரத்த நாளங்கள் இருக்கு பாத்தீங்களா, சோ அந்த ரத்த நாளங்கள்ல ஏதும் அடைப்புகள் ஏற்படாமல் அதை சீரா இருக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கு. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து என்னன்னா கார்டியோவாஸ்குலர் கம்ப்ளைண்ட்ஸா தான் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடுறது, அங்க ஓடக்கூடிய ரத்த ஓட்டம் சீரா இல்லாம single vessel, double vessel, triple vessel block, கிட்னிக்கு வந்து போகக்கூடிய ரத்த நாளங்கள்ல அடைப்பு ஏற்பட்டு கிட்னி ஃபெயிலியர் ஏற்படுறது, மூளைக்கு போகக்கூடிய ரத்த நாளங்கள்ல பாதிப்புகள் ஏற்பட்டு ஸ்ட்ரோக் ஏற்படுறது, கால்கள்ல ஏற்படக்கூடிய ரத்த நாளங்கள்ல பாதிப்பு ஏற்பட்டு வெரிகோஸ் வெயின் போன்றவை இருக்கிறது. ஏன் மூலம் இருக்கு பாத்தீங்களா, அங்க கூட என்னன்னா ஆசனவாய்க்கு போகக்கூடிய ரத்த நாளங்கள்ல பாதிப்பு ஏற்பட்டு தான் மூலம் ஏற்படுது. யூஸ்வலா இந்த மூலிகையை வந்து நம்ம தனிப்பட்டு நம்ம என்ன பிரிவு அப்படிங்கிறப்ப வெப்ப பிரிவா தான் இருக்கும். ஆனா இது எப்படி மூலத்துக்கு வந்து சிறந்த பயன் தருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான். ஸோ அந்த குவர்சட்டின் அப்படிங்கிற சத்து வந்து அது சீரா வந்து ஓடுவதற்கு பெருசா ஹெல்ப் பண்ணுது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் இதுல இருக்கக்கூடிய சத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செலினியம் சத்து. ஸோ செலினியம் அப்படிங்கிறது பொதுவா பல மூலிகைகளை கிடைக்காது, யூஸ்வலா பார்லி போன்றவை இருக்கும். ஸோ இந்த செலினியம் போன்றது நமது தோல், நகம், முடி போன்றவை ஆரோக்கியமாகவும் மினுமினுப்பாகவும் பளபளப்பாகவும் இருப்பதற்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த செலினியம் சத்து இதுல இருக்கு. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னைக்கு வந்து பலருக்கு வந்து தைராய்டு பிரச்சனைகள் வந்து இருக்கு. குறிப்பாக நான் சொல்லக்கூடிய ஹைப்போதைராய்டு. ஸோ இங்க பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த செலினியம் அப்படிங்கிற ஒரு சத்து இந்த தைராய்டு ஹார்மோன், அதாவது டிஎஸ்ஹெச் இல்லாம நம்ம பிளட் டெஸ்ட் எடுக்கிறப்ப பார்த்துருப்போம் டி ஃபோர் டி த்ரீன்னு. ஸோ அந்த ஹார்மோன் முறையாக கன்வர்ஷன் கல்லீரல்ல ஆகணும் அப்படின்னா இந்த செலினியம் சத்து ரொம்ப முக்கியம். அடுத்து ரொம்ப முக்கியமான சத்து என்ன அப்படின்னா விட்டமின் இ சத்து. ஸோ இந்த விட்டமின் இ சத்து, இந்த செலினியம் சத்து, இது ரெண்டும் நம்ம சேர்த்து எடுக்கும் பொழுது இன்றைக்கு பலருக்கும் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா குழந்தையின்மை பிரச்சனை இருக்கு. ஸோ இது ஆண் பெண் இருபாலருக்கும் மிக அற்புதமான மருந்தாக வந்து இது திகழும். அடுத்த விஷயம் நான் ஆரம்பத்திலேயே வந்து சொல்லியிருந்தேன், இது நமது இதோட ஒரிஜினல் நேம் என்ன அப்படிங்கிறது உள்ளிங்கிறது சொல்லப்படலை, பட் வெங்காயம் அப்படிங்கிறது அகத்தியர் குணவாகடத்துல இருக்கு. ஸோ இந்த மூலிகை சித்தர் காலங்களிலிருந்தே நமது நாடுகள்ல வழக்குல இருந்த ஒரு விஷயம்தான், புதுசா இம்போர்ட் பண்ண ஒரு கிடையாது. ஸோ இது நம்ம மரபு சார்ந்த ஒரு மருத்துவம் தான், புதுமையானது கிடையாது. ஸோ அந்த சித்தர் பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெப்ப மூலம் கிரந்தி வீறு இரத்த பித்தமுடன் செப்பு நா அக்கிரம் தீரா தாகம் இதெல்லாம் வந்து தீரும். அதாவது வெப்ப மூலம் அப்படின்னு இருக்காங்க. யூஸ்வலா மூலம் அப்படிங்கிறது நம்ம உடல் சூடு ரொம்ப ஜாஸ்தியாகி மூலம் ஏற்படும். நான் முன்னாடியே உங்களுக்கு கொடுத்த விளக்கம் தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க ஓடக்கூடிய அந்த ரத்த நாளங்களை சீர் செய்து, காரணம் அதில் இருக்கக்கூடிய குவர்சட்டின். ஸோ அந்த வகையில வெப்ப மூலம், கிரந்தி, தோல் நோய்கள், வீறு இரத்த பித்தமுடன். இங்க இரத்த பித்தம் அப்படிங்கிறது ஹைப்பர் டென்ஷன். யூஸ்வலா ஹைப்பர் டென்ஷன் இருக்கிறவங்களுக்கும் இது நல்ல வந்து பயன் தரும். அடுத்து செப்பு நா அக்கிரம், அதாவது நாக்குல வந்து பாத்தீங்கன்னா புண்கள் போன்றவை இருக்கும். ஸோ நாக்குல புண் இருக்குன்னா என்ன காரணம்? வயிற்றுல புண் இருக்குன்னு அர்த்தம். அந்த குடல் புண்கள், வயிற்று புண்கள் இன்ஃப்ளமேஷனை வந்து தீர்க்கும். அது மாதிரி தீரா தாகம், அதிகமா நாவறட்சி இருக்கும். இந்த நாவறட்சி இருப்பதற்கு ரெண்டு காரணங்கள். ஒண்ணு, நமக்கு சுகர் லெவல் சீரா இல்லைனாலும் நாவறட்சி இருக்கும். அதே மாதிரி ஆஹ் தாகம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மூக்கு வழியா சுவாசம் இல்லைனாலும் அந்த வறட்சி ஏற்படும் பொழுது தாகம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா இந்த சின்ன வெங்காயம் நல்ல பலன் தரும். அதே இது கான்ட்ரவர்ஷியலா இன்னொன்று வந்து சித்தர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. என்னன்னா, வெப்பு கடுப்பேறும் மந்தம் சன்னி காசம் வயிற்றுப்பிசம் தடிப்பேறும் வெங்காயத்தால். அப்ப நம்மளுடைய பாரம்பரிய பெயர் இதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெங்காயம் தானே தவிர உள்ளி அப்படிங்கிறது மற்ற மொழிகளிலிருந்து மருவி வந்தது. ஸோ அப்ப தென் இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நா தமிழை தவிர மற்ற எல்லாத்துலயும் உள்ளிங்கிற ஒரு பேர் இருக்கும். அடுத்து கடுப்பேறும் மந்தம் அப்படின்னு சில பேருக்கு ரொம்ப இன்டைஜஷன் ஆகி வயிறு உப்புசமாகும். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. பாடி ஹீட்டா இருக்கும், சாப்பிட முடியாம மந்தம் இருக்கும். அதுக்கடுத்து சன்னி காசம் அப்படிங்கிறது. இங்க காசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆக்சுவலா பிராங்கைட்டிஸ் அப்படின்னு வந்து வச்சுக்கலாம். எதற்காக அப்படின்னா அண்மை காலமாக வந்து நிறைய நோயாளிகள் வந்து வர்றாங்க. எங்களுக்கு வந்து பிராங்கியல் ஆஸ்துமா இருக்குது, இதை வந்து நாங்கள் யூடியூப்ல பார்த்தோம், சின்ன வெங்காயம் நிறைய சாப்பிட்டா அரைச்சு குடிச்சா எனக்கு வந்து ஆஸ்துமா வந்து சரியாயிடும்னு. அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஸோ சித்தர் அப்படி குறிப்பிடவே இல்லை. அந்த காசம் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக தான் இருக்கும். யூஸ்வலா பிராங்கைட்டிஸ் இருக்கிறவங்க சாம்பார்ல, அதாவது பிராங்கியல் ஆஸ்துமா இருக்கவங்க சாம்பார்ல எல்லாம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ஒரு பொரியல்ல சேர்த்துக்கிறது தப்பு கிடையாது. ஆனா தனியாக அரைத்து குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படி பண்ணாதீங்க, அது ரொம்ப மோசம். அதுக்கப்புறம் வயிற்று உப்புசம், இதெல்லாம் வந்து தடிப்பேறும் அதிகமாக ஆகும் இந்த சின்ன வெங்காயத்தால். அப்ப யூஸ்வலா பிராங்கைட்டிஸ், பிராங்கியல் ஆஸ்துமா இருக்கிறவங்க காரணமே இல்லாம வயிற்றுப்பிசம், ஏன்னா இது வெப்ப வீரியம் உள்ளது. ஸோ என்ன காரணத்தால வயிற்றுப்பிசம் இருக்கு, கேஸ்ட்ரிக் அல்சரா என்னன்னு பார்த்து அதற்கேற்றவாறு எடுக்கணும். சின்ன வெங்காயம்ங்கிறது எல்லோருக்கும் பயன் தரக்கூடிய விஷயம்தான். ஆனா சில இடங்கள்ல நம்ம தனித்து அது மருந்தா எடுக்கும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆனா இதுல இருக்கக்கூடிய ட்ரேஸ் மினரல்ஸ் சத்துக்கள் நான் சொன்ன மாதிரி குவர்செட்டின், ஆர்கனோ சல்ஃபர், அதே மாதிரி பி சிக்ஸ், பி நைன் இந்த மாதிரி சத்துக்கள் இருக்கு, விட்டமின் இ சத்துக்கள் இருக்கு. ஸோ அதை நம்ம வந்து முறையா எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அதனுடைய முழு பலனையும் நம்ம அடையலாம். நன்றி.